அந்த கூட்டத்திலே அறிமுகப்படுத்தி பேசிய பொழுதும் சரி, இந்த தேர்தல் மிக மிக முக்கியமான தேர்தலாக மாறியிருக்கிறது. இந்த தேர்தலிலே நீங்கள் உழை உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய செயல் ஆற்றலும் இந்த தேர்தலிலே இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த வெற்றி மிகப்பெரிய வெற்றியாக இருக்க வேண்டும். வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கப் போகின்ற இந்த மிக முக்கியமான தேர்தலிலே உங்களுடைய பங்களிப்பு தேவை தேவை என்பதை மட்டும் தெரிவித்து கை சின்னத்திற்கு வாக்கு தாருங்கள் என்று உங்களிடம் இருகரம் கூப்பி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உறுப்பினர் அவர்களுக்கு கே ஆர் ரகுராமன் அவர்களுக்கு விஜயமுருகன் அவர்கள் சிபிஎம் சார்பாக சால்வை அணிவிப்பார்கள். வருவாய்த்துறை அமைச்சர் அண்ணாச்சி கே கே அவர்கள்.
நமது அமைச்சர் அவர்கள் சிறப்புரையாற்றி வாக்கு சேகரிப்பார்கள்.
தலைவர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் சாத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் தம்பி ரகு அவர்களே, நம்முடைய வெற்றி எத்தனை பேருக்கு எல்லாரும் அந்த நம்பிக்கையோடு இருக்கிற காரணத்தான் நீங்க மகிழ்ச்சியோடு இருக்கீங்க. ஊர்ல நமக்கு நல்லா இல்லைன்னு வச்சுக்குவோம், நம்ம இப்படி வெறப்ப உட்கார்ந்து இருக்க முடியாது. ஊர் நல்லா இருக்கிறதுனால நம்ம எல்லாரும் வெறப்பா இருக்கோம். அதுக்கு காரணம் நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள். தளபதி தான் இந்த கூட்டணியை கரெக்டா அமைச்சார். இந்தியாவிலேயே கூட்டணி குழப்பம் இல்லாம அமைஞ்ச ஒரே மாநிலம் எதுன்னா தமிழ்நாடு ஒண்ணுதான். எல்லா கட்சியும் சேர்த்து அரவணைத்து யாரையும் வெளியே போக விடாமல் அவருக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்து, அவருக்கு வேண்டிய சீட்டை கொடுத்து அவரை சந்தோஷப்படுத்தி நம்மோடு நிறுத்தி கொண்ட தலைமை நம்முடைய தலைமை அண்ணன் தளபதி அவர்கள் தான். தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது நம்ம தான் ஜெயிக்க போறோம். தலைவர் சொல்லிட்டாரு, நாற்பதும் நமதே, நாடும் நமதே, நாற்பதும் நமதே, நாடும் நமதே. இந்தியாவுடைய பிரதமரை யாரு சொல்ல போறா நினைக்கிறீங்க? அங்க எல்லாரும் எல்லாம் ஜெயிச்சு பாகிஸ்தான் ஜெயிச்சு போயிருவாங்க, கையெழுத்து போட்டு சீட்டை வாங்கிட்டு ஓடிடுவாரு. ஆனா அங்க யாரை எதிர்பார்ப்பாங்க தெரியுமா? தளபதி எங்க எதிர்பார்ப்பாங்க? அவர் வரட்டும், அவர் வந்து யாரு பிரதமர் சொல்லட்டும், சொன்னப்புறம் அவரை பிரதமர் ஆக்கும் என்று சொல்லி நம்முடைய முதலமைச்சர் தளபதி சொல்லுகிற ஆள் தான் தமிழ் இந்தியாவுடைய பிரதமராக வரப்போறார்.
அவர் சொன்னதுதான் ஜனாதிபதி, அவர் சொன்னதுதான் பிரதமர். அதே போலதான் அப்பனுக்கு தப்பாம பிறந்திருக்க மகனாக இருக்க மரியாதைக்குரிய தளபதி அவர்கள் அதே இடத்துல இந்த தேர்தலில் இந்தியாவுடைய பிரதமர் யார் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்க போகிறவர் நம்முடைய தளபதி அண்ணன் தளபதி அவர்கள். அதுக்கு நம்ம எல்லாம் என்ன செய்யணும்? அவருக்கு மரியாதை வரணும். ஒரு இடத்துல கூட தோக்க கூடாது. ஒரு இடத்துல தோக்க மாட்டோம். நல்ல வித்தியாசம் வரணும். மாணிக்க தாகூரா ரெண்டு லட்சம் ஓட்டு, தென்காசியா ரெண்டு லட்சம் ஓட்டு, தேனியா ரெண்டு லட்சம் ஓட்டு, ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் ஓட்டு கம்மி இல்லாம ஜெயிச்சாதான் நமக்கு மரியாதை. ஒரு நல்ல ஆட்சியை நம்முடைய முதலமைச்சர் கொடுத்துட்டு இருக்கார். இந்த ஆட்சி தொடரணும், இன்னும் நல்ல காரியங்கள் நிறைய நடக்கணும். அதற்கு உறுதுணையாக இருப்பதற்கு இந்த தேர்தல் இருக்கிறது. அதுக்கு நீங்க எல்லாரும் மாணிக்க தாகூருக்கு கை சின்னத்துல போகணும். மாணிக்க தாகூர் நம்மளோட இருபது வருஷமா இருக்காரு. நான் எப்படி ஐம்பது வருஷமா இருக்கணும், அதே மாதிரி அவர் இருபது வருஷம் நம்ம கூட இருக்காரு, நம்முடைய பயணிச்சுட்டு இருக்காரு. எந்த கெட்ட பேரும் வாங்காத எம்பி யாருன்னா மாணிக்க தாகூர் தான். எந்த கெட்ட பேரும் வாங்கல. யாராவது வந்து போய் பார்த்தாங்க, அவரை பார்க்க முடியல, உட்கார வச்சுட்டாரு, ஒரு மணி நேரம் கழிச்சு தான் பார்க்க விட்டாரு, இல்ல பணம் கேட்டாரு, பணம் வாங்கிட்டு திருப்பி கொடுக்கல, இந்த இந்த தொந்தரவெல்லாம் இல்லாத ஒரு நல்ல மனுஷன் யாருன்னா மாணிக்க தாகூர் தான். எம்பினா எம்பி தான் அவரு. அவர் அவ்வளவு நல்லா நடந்திருக்காரு. இல்ல நாங்களே அவருக்கு சீட்டு கொடுக்கலாம் சொல்லியிருப்போம். நாங்க எல்லாருமே அவர் சீட்டு கொடுக்கணும்னு சொன்னோம். நானும் தம்பி தங்கம் தென்னரசும் தலைவர் கேட்கும் போது எங்களுக்கு மாணிக்க தாகூருக்கே கொடுத்துருங்க, நாங்க ஜெயிக்க வச்சு கொடுக்குறோம்னு சொன்னோம். காரணம் என்னன்னா, நல்ல மனுஷன், நமக்கு தொந்தரவு இல்லாத ஒரு மனுஷன். உங்களுக்கு தொந்தரவு இருக்கா? இல்ல. எங்களுக்கு தொந்தரவு இருக்கா? இல்ல. தொந்தரவு இல்லாத ஒரு எம்பி நமக்கு, நம்ம மாவட்டத்துல தொந்தரவு இல்லாம இருக்க எம்பி. நீங்க எதுக்கு எம்பியை தேடுறீங்க? நாங்க இருக்கோம்ல. அருப்புக்கோட்டையில நான் இருக்கேன், சாத்தூர்ல ரகு இருக்காரு, விருதுநகர்ல சீனி இருக்காரு. நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம். எம்பினா ஆறு தொகுதிக்கு சேர்ந்துதான் எம்பி. இப்ப நானா ரகுராமனா பாத்தீங்கன்னா ஒரு தொகுதிக்கு தான் எம்எல்ஏ. நாங்க தினசரி உங்களை பார்க்கலாம்.
உங்க வீட்டு நல்லதுக்கு வரலாம், கெட்டதுக்கு வரலாம், இந்த ஊர்ல நல்லது நடந்தாலும் வரலாம். இதுக்கெல்லாம் வர்றதுக்கு எங்களுக்கு நேரம் இருக்கும். ஏன்னா ஒரு தொகுதி மட்டும்தான் எங்களுக்கு. நாங்க வந்து உங்களை சந்திக்க முடியும். எம்பி எப்படி வர முடியாது, அவர் டெல்லிக்கு போகணும். அது இப்ப இவர் பாத்தீங்கன்னா ஒரு தலைவர் லிஸ்டுக்கு வந்துட்டார். மாணிக்கத்தாகூர் பாத்தீங்கன்னா இப்ப ராகுல் காந்திக்கு ரொம்ப நெருக்கம். ராகுல் காந்திக்கும் அவங்க அன்னை சோனியா காந்திக்கும் ரொம்ப நெருக்கம். நிச்சயமா இந்தியா கூட்டணி ஜெயிச்சு வரும்போது மாணிக்க தாகூர் வெறும் எம்பியா வரமாட்டார், மந்திரியாகத்தான் வருவார். இப்ப நாங்க ரெண்டு மந்திரி தான் உங்களுக்கு இருக்கோம். அவரை சேர்த்தா மூணு மந்திரி ஆயிரும். அவர் மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு மந்திரி, தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு ரெண்டு மந்திரி, மூணு மந்திரி இருக்கோம் நாங்க. உங்களுக்கு நம்முடைய மாவட்டத்துக்கு எது எது வேணுமோ அதையெல்லாம் செய்யக்கூடியவர்களாக நாங்க இருப்போம். முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும், எம்பி வந்தாரா, எம்பி போனாரா, எம்பி ஆறு தொகுதிக்கு எப்படி வர முடியும்? எம்எல்ஏக்களே வர்றதுல பல இடத்துல கெட்டவர் பார்க்கிறாங்க. நாங்க வந்துகிட்டே இருக்கோம். நான் வந்துட்டு இருக்கேன், ரகு வந்துட்டு இருக்காரு. நல்லதோ கெட்டதோ உங்களுடைய பயணிச்சுட்டு இருக்கோம். எம்பினா தொந்தரவு இல்லாம இருக்காரா? சென்ற மத்திய அரசாங்கத்தோட சலுகை வாங்கி தராரா? யார்ட்டையும் கெட்ட பேர் வாங்காம இருக்காரா? இப்ப இதுல எல்லாமே மார்க் போட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் மார்க் போடக்கூடிய ஆள் வந்து நம்ம மாணிக்கம் தான். நம்மளை எழுதி நிற்கிறது யாரு? சகோதரி ராதிகா, இன்னொருத்தர் விஜயகாந்த் பையன். இவங்களை போய் நீங்க எங்கே போய் தேடி பார்க்க போறீங்க? எங்கேயும் சென்னைக்கு தான் நீங்க ரயில் ஏறி போறோம். இங்க நீங்க போய் மாணிக்கத்தாகூரை பார்க்கலாம். யாருக்கு வேணாலும் லெட்டர் கொடுத்துருவார். யாருக்கு வேணாலும் யாரு கேட்டாலும் லெட்டர் கொடுத்துருவார். யாரு கேட்டாலும் ரயில்வேல ஈக்கி கொடுத்துருவார். எல்லாருக்கும் வேண்டியவராக இருக்கிறார் எம்பி. இந்த எம்பிக்கு தான் நம்ம எல்லாரும் ஓட்டு போடணும். நாங்க இருக்கோம், நான் இருக்கேன். மாணிக்கத்தாகூரை பார்க்க முடிஞ்சா பாருங்க, இல்லை என்னையே பாருங்க. அவர் வேலையை நான் செஞ்சு தர்றேன். உங்களுக்கு பக்கத்திலேயே உட்கார்ந்து மாணிக்கத்தாகூர் வந்து என்ன செய்யணுமோ அதை நான் செஞ்சு கொடுப்பேன். எல்லாருமா இருந்து மாணிக்கத்தாகூர் ஜெயிக்க வச்சு நம்ம தலைவருக்கு பேர் வரணும். நான் வச்சுக்கேன், நம்ம தலைவருக்கு பேர் வரணும். பிரதமரை யார் சொல்றாருன்னா தளபதி சொல்றாருங்கிற பேர் வரணும். அதுக்கு நீங்க எல்லாருமா இருந்து கை சின்னத்துக்கு ஓட்டு போட்டு சகோதரர் மாணிக்கத்தாகூர் ஜெயிக்க வைக்க வேண்டிய வேலை உங்க வேலை. உங்க ஏரியாவுக்கு நானும் வர்றேன், மாணிக்கத்தாகூர் வர்றாரு. எல்லாரும் வந்து ஓட்டு கேட்கிறோம். நீங்களும் ஓட்டு, நாங்க ஓட்டு கேட்கிறோம், நீங்க ஓட்டு கேட்கறதா முக்கியம். நீங்க ஓட்டு கேட்டு ஜெயிச்சு வைத்து மிகப்பெரிய வெற்றியை நடத்தி சாத்தூர்ல பெரிய ஊர்வலம், வந்தக்கோட்டையில ஒரு ஊர்வலம், இதெல்லாம் நடத்தக்கூடிய அந்த மிகப்பெரிய செல்வாக்கை நீங்கள் உண்டாக்கி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி.